பொறுப்பேற்கும். கள்ளச்சாராயம்னா அரசு பொறுப்பேற்காது, அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றம், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. எல்லாத்துக்குமே நீங்கள் பொறுப்பேற்காம அங்கங்கே இருக்கிற அதிகாரிகள் மேலே பொறுப்பு போட்டு பணியிடம் மாற்றுவதனால இது எந்த மாதிரியான போக்கு, இது இது சரியில்லை. அதை விட்டுட்டு நம்ம ஒரு கோட்பாட்டை என் அன்பு மக்கள் ஏற்கணும். உன் மதம் சிறந்தது, நீ வழிபடு, என் மதமும் சிறந்தது, வழிவிடு. இதுதான் இருக்குது, அதான் குரான்லேயும் இருக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அவரவர் வழிபாட்டை அவரவர் புனிதமாக கருதி போயிடணும். நம்ம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள், இந்த நிலத்தின் மக்கள். இங்கே இருக்கிற இஸ்லாமியர் யாருன்னு முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ள கேட்டு பாருங்கள். இப்போ என் தம்பி எங்கடா ஹக்கீம், என் தம்பி ஹக்கீம் இவன் நம்ம அம்மா, நான் தான் திருமணம் பண்ணி வச்சேன். எங்கள் அப்பா முஸ்லீமு, எங்கள் அம்மா வந்து வே வேறு சமயத்தை சார்ந்தவங்க. சரிபாதி சொந்தங்கள் வேறு சமயத்தில் இருக்காங்க, சரிபாதி சொந்தங்கள் இஸ்லாத்தில் இருக்காங்க. என் தலைமையில் தான் திருமணம் நடந்தது. இதை எப்படி எடுத்துக்குவீங்க? இப்போ எங்கள் அப்பா இளையராஜா, நீங்கள் சொல்கிற சோக்கால்டு நீங்கள் சொல்கிற வச்சுக்கோங்க, இந்துன்னே வச்சுக்கோங்க. என் தம்பி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுட்டான், யுவன் சங்கர். இதை எப்படி எடுத்துக்கிறது? என் அன்பு சகோதரன் ரஹ்மான் வந்து இஸ்லாத்தை ஏற்றார். ஆனால் என் தம்பி ஜி பிரகாஷ் இன்னும் அங்கேயே இருக்கான். இதை எப்படி எடுத்துக்கிறது? நாங்கள் அவருக்கு விருப்பம் அதை செய்கிறாரு. இது போய் இது போய் இது போய் இது ஒரு இதனால எல்லாம் நாட்டில் பிரச்சனை, இதனாலலாம் வளர்ச்சி பின்னடைஞ்சிருச்சு, பெரிய இந்த நாட்டில் இருக்க வறுமைக்கே காரணம் இதுதான் பேசிட்டு இருக்கிறது ரொம்ப கொடுமையானது. நீங்கள் அவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பு வச்சிருக்க பெருந்தகைகள், உங்ககிட்ட நான் அன்பாக கேட்டுக்கிறேன். இந்தியா அதிகமாக, கொஞ்சம் இருங்க, இந்தியா அதிகமாக வருமானம் ஈட்டுற ஏற்றுமதி என்ன?